Hi, welcome to my channel. வாங்க, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பெருமாள் தளிகை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முந்தின நாள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு சின்ன ஷாப்பிங் பண்ணேன். அதோடு சேர்த்து கண்டினியூஸாக உங்களுக்கு அந்த பெருமாள் தளிகை வீடியோவும் வரும். வீடியோ கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த தளிகை போகிறதுக்கு தேவையான பொருள்லாம் வாங்குறதுக்காக கடைக்கு போயிருந்தாங்க. கடைக்கு போயிட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணி ஆச்சுங்க. வர்றப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக மழை தூறிக்கிட்டே இருந்தது. அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா செம மழைங்க, அடித்து ஊற்றிச்சு. இந்த வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் தாங்க வந்து நார்மலாக இருந்தது. அதுக்கப்புறம் கரண்ட்டு போயிடுச்சு. அதோடு போன கரண்ட்டு பார்த்தீங்கன்னா வந்ததே பார்த்தீங்கன்னா எப்போனா ஒரு பதினோரு மணிக்கு தாங்க வந்தது. எதுவுமே எதுவுமே இன்னும் க்ளீனே பண்ணலங்க. க்ளீன் பண்ணுறதுனா அந்த வீடு துடைக்கிறது அந்த மாதிரி எதுவுமே பண்ணவே இல்லை. என் பொண்ணு வேறு தூங்கிடுச்சு வேறு. கரண்ட்டு போகிறதுக்கு முன்னாடி தூங்கின பொண்ணு அதுக்கப்புறம் கரண்ட்டு போயிட்ட உடனே செம்ம இருட்டாயிடுச்சா, அழ ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் தூங்குச்சு. சரி, அதுக்கப்புறம் என்னாச்சு, கரண்ட் வந்தோடனே எங்கள் வீட்டில் அவங்களுக்குலாம் சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மணி ஆச்சுங்க. கரண்ட் வந்தது ஒரு பன்னெண்டரை மணிக்கு வந்தது. என் பொண்ணை தூங்க வைக்கணும் தூங்க வைக்கிறேன், தூங்கவே வைக்க முடியல. அதுக்கப்புறம் சரி நம்ம க்ளீன் பண்ணலாம்னு சொல்லி வெளியே வந்துட்டேன். இது பாருங்கள், எதுவுமே ஒன்றரை மணி ஆயிடுச்சு, இன்ன வரைக்கும் எதுவுமே க்ளீனே பண்ணலங்க. அப்படி அப்படியே போட்டது அப்படி அப்படியே போட்டபடியாகவே இருக்குது. இங்கே சரி ஹாலில் எல்லாமே அப்படி அப்படியே தாங்க இருந்தது. அதுக்கப்புறம் என் பொண்ணு தூங்கவே இல்லையா, சரி அப்புறம் எங்கள் வீட்டில் அவங்கக்கிட்ட விட்டுட்டு வந்துட்டேன். ஒன்றரை மணிக்கு வந்து எல்லாமே க்ளீன் பண்ணேங்க. க்ளீன் பண்ணி அந்த இந்த கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு என் பொண்ணுக்கு பால் வச்சுருக்கேன். இந்த கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் ஹாலு ஃபுல்லாக வீடெல்லாம் பெருக்கி தொடச்சிட்டு அப்படியே கொஞ்சம் ரெண்டரை மணி ஆச்சுங்க. பார்த்தா என் பொண்ணு தூங்கவே இல்லைங்க. எழுந்து வந்துச்சு ரெண்டரை மணிக்கு. என்னடா இது தூங்கலையான்னு பார்த்தா எழுந்து வந்துச்சுங்க. நானும் தூங்க வைக்கிறேன் தூங்க வைக்கிறேன் பார்த்தீங்கன்னா என் பொண்ணு தூங்கவே இல்லை. பாருங்க, இப்போ அதுக்கடுத்து என் பொண்ணு வீடியோவில் வரும் பாருங்கள். ரெண்டு நாற்பதே ஆயிடுச்சு, தூங்கவே இல்லைங்க. அதுக்கப்புறம் சரி என்ன என்ன பண்ணுறது, வந்து வெளியே வந்து சோஃபாவில் கம்முன்னு உட்காந்துக்கிச்சு. நான் தூங்குமா தூங்குமா நான் கூட தூங்கவே இல்லைங்க. அதுக்கப்புறம் நான் கொஞ்ச நேரம் ஒரு மூணே கால் வரைக்கும் தூங்க வைக்க பார்த்தா ஆனால் தூங்கவே இல்லை. எனக்கு வேறு டைம் ஆயிடுச்சு. ஏன் கேட்டிங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாமி கும்பிட்றதுலாம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து ஒரு ஆறு மணிக்குள்ளே கும்பிட்ருவாங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஆறரை மணிக்கு வேலைக்கு போகணும். அவங்கள வெளியே அனுப்பிச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் சாமி கும்பிட மாட்டேன். அதனால் பார்த்தீங்கன்னா நான் சாமி கும்பிட்டு எப்பயுமே சரி அவங்க போகிறதுக்குள்ள சாமி கும்பிட்ருவேன். இந்த பெருமாள் தளிகைன்னு இல்லைங்க, விநாயகர் சதுர்த்தி எல்லாமே சரி அவங்க போகிறதுக்குள்ளே கும்பிட்ருவேன். இந்த ஆறரை மணி எதுக்கு காட்டுறேன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துட்டேன் நான். அங்கே கிச்சனில் வேலை, அதுக்கப்புறம் பூஜை ரூமில் வேலை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆறரை மணிக்குள்ளே ஆறே காலுக்குள்ளே முடிச்சுட்டு வந்துட்டாங்க. வாங்க என்னென்ன சாப்பாடு பார்க்கலாம். சாப்பாடு அப்போ தாங்க வடித்தேன். எல்லாமே செஞ்சுட்டு லாஸ்ட்டாக தாங்க சாப்பாடு எப்பயுமே நான் வடிப்பேன். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டு வகையான பொரியலுங்க. என்ன பொரியல் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோஸ் வந்து சிறுபருப்பு போட்டு கூட்டு மாதிரி பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து கோஸ் சிறுபருப்பு போட்டு கூட்டு, அதுக்கப்புறம் வந்து அவரைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் வந்து பார்த்து கத்திரிக்காய் சாம்பார், சாதம், அப்புறம் பாயசம், ரசம். அதுக்கப்புறம் பெருமாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தளிகை சாப்பாடு சொல்லுவாங்களாங்க, பச்சரிசி சாதம். அதுதாங்க இன்றைக்கி செஞ்சிட்ருந்தேன். ஒரு எங்கள் பொண்ணு தூங்கவே இல்லையா, ஒரு மூணே கால் வரைக்கும் தூங்க வைக்க பார்த்தா தூங்கவே இல்லை. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு மூன்றரை மணிக்கு போய் குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு செய்ய ஸ்டார்ட் பண்ணேங்க. குளிச்சுட்டு வரத்துக்கே நாலே கால் நாலே கால் ஆயிடுச்சு. என் பொண்ணு வேறு தூங்காமல் இருக்குல்ல, நாலே கால் ஆயிடுச்சுங்க. நாலே காலுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு ஆறு மணிக்கெல்லாம் சாப்பாடு செஞ்சு முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் சாப்பாடு செஞ்சு முடிச்சுட்டு அந்த பூஜை ரூமில் போயிட்டு எல்லாமே அரேஞ்ச் பண்ணியே வச்சுட்டேன். எங்கள் வீட்டில் எழுந்து குளிச்சுட்டு வந்து அவங்க தீபாராதனை காட்ட வேண்டியது தான். அந்த மாதிரி எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்க அவங்க வந்தாங்க. நான் போயிட்டு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு இது பூஜை ரூமில் பாருங்கள் எல்லாமே கொஞ்சோண்டு துளசி மாலை கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். கீழே ஒரு பெருமாள் படம் இருக்குது. அந்த பெருமாள் படம் அப்புறம் மேலே எல்லாத்துக்கும் போட்டு எல்லாமே பூவெல்லாம் மாற்றி எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணி வச்சுட்டேன். நான் இந்த பெருமாளுக்கு மட்டும் தான் இப்படி கும்பிடுவேனா பார்த்தீங்களா? இல்லைங்க. இந்த சாமி கும்பிட்ற நாள் எல்லாமே பார்த்திங்கன்னா நான் காலையில் ஆறு மணிக்கே கும்பிட்ருவேன். அது எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடாகவும் இருக்கும். அவங்கள வெளியே அனுப்பிச்சிட்டு எப்பவுமே நான் சாமி கும்பிடவே மாட்டேன். அவங்க இருக்க சொல்லியே கும்பிட்ருவேன், இல்லை அப்படியே கும்பிடாம கூட விட்ருவேன் நான் அதை. இங்கே பாருங்கள் எங்கள் வீட்டு பெருமாள். எங்களுது வந்து பார்த்திங்கன்னா இந்த இது தாங்க, அந்த சாப்பாட்டு சாம்பார் பொரியல் அந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் படைப்பாங்க. அந்த கிளர் அந்த ஏ இது அந்த வெரைட்டி ரைஸ் செய்ய மாட்டாங்க எங்கள் வீட்டில், இந்த மாதிரி தான் செய்வாங்க. பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் அவங்க சாமியே கும்பிட்டு முடிச்சுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வீடியோவே நான் எடுத்தேன். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.